நாங்கள் அப்பளம் வெட்டி போடுறோம்.
ஆ, அப்பளம் வெட்டி எங்கே போடுறீங்க?
எண்ணெய்க்குள்ள
கேணிக்குள்ள போடுறீங்களா?
எண்ணெய்க்குள்ள இந்த இப்படி இப்படி வெட்டி.
ம்.
ம்.
எங்கே எப்படி வெட்டுறீங்க?
தூங்க வச்சிட்டியா குருவியவா?
எப்படி வெட்டுறீங்க?
இந்த
செருப்பில் வெட்டி போட்டுட்ருக்கீங்க. ஓய்.
அது ஒரு பாத்திரம். ம்.
ம். செருப்பு ஒரு பாத்திரம்.
ம். போர்வை போட்டு பொத்தியாச்சு, குருவி தூக்கம் வந்துச்சு.
அடுப்பு அடுப்பு குடத்துல தண்ணி. தண்ணியை காணோம் குடத்துல.
போதும், கொஞ்சம் இருக்குது.
இல்லையேங்க.
ம். அதெல்லாம் வையி.
கூட்டாஞ்சோறு ஆக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்னடா மண்ணுச்சோறு ஆக்கிட்டு இருக்கீங்க?
கூட்டாஞ்சோறுக்கு தான் தொட்டுக்க அப்பளம். இந்த ஆய்.
ம். ஏன் தூக்கி போட்டுருச்சா? ஓ, எண்ணெயில் வேக வச்சிருச்சு.
சோத்துல போட்டாச்சு. அது
வேக வச்சிருச்சா? இது சோத்து பானைங்க, இதில் அப்பளத்தை போடுறீங்க? எங்க குட்டியாலே
எண்ணெய்க்குள்ள போடுறதுக்கு சோத்துல போட்டாச்சு.
குட்டியாலே. ஓய்.
சோத்தோட வேகட்டேன். இந்தா.
நீ ஏதோ பண்ணுற, அது ஏதோ பண்ணுது.
அது குருவி தூங்குதான், தூங்க வச்சுக்கிட்டு.
மெத்தை போடுது குருவிக்கு.
ம். அது போதும் விடு, குளிராது ஒன்றும் குருவி.
இல்லை, குருவியை வறுக்க ஐடியா பண்ணுது இது. வெறும் நீ வெறும் அப்பளம் சோறுன்ன, அது வந்து நான்வெஜ்ஜாக மாற்ற பார்க்குது.
சட்டிக்குள்ள போட்டு வேகட்டும்.
குருவியை வேக வச்சு சாப்பிட பார்க்குது.
தூக்கி போடு, குருவி தூக்கி உள்ளே போடு, வேகட்டும்.
இங்கே குருவி எடுத்து காட்டு. எவ்வளோ பெரிய குருவி, நல்லா காட்டு. ம், பார்த்துங்க. அப்பளம் போட சொன்னால் குருவி வேக வைக்க பார்க்குது இது. தலைக்குள்ள மறைச்சி வச்சு குருவி வேக வைக்கிது.
ம், இந்தா.
எவ்வளோ அறிவு பாருங்க.
எத்தனை இருக்குது என்ன அதில்? எத்தனை இருக்குது என்ன?
இப்போ அப்பளம் யாருக்கு, குருவி யாருக்கு?
யாருக்கு? குருவி நாசுக்குவா? ம். உனக்கு என்ன?
சொல்லு, குருவி யாருக்கு, அப்பளம் யாருக்குன்னு சொல்லு.
ம். எத்தனை இருக்குது எண்ணி?
சொல்லு, குருவி யாருக்கு, அப்பளம் யாருக்கு? இங்கே பார்த்து சொல்லணும். குருவி யாருக்கு, அப்பளம் யாருக்கு? ம். தெளிவு தெளிவு, செம தெளிவு தான். சோறு ஆக்கிறது யார், நீ அம்மாவா? ம்.
நீ என்ன வேலை செய்கிற அப்புறம்?
Helper helper.
குருவியை தூங்க வச்சுட்டு இருக்கியா? சரி. தூங்கிச்சா தூங்கலையா? தூங்கிச்சா? இந்த அப்பளத்தை போட்டுறியா? ம்.
சரி, பாய் சொல்லுங்கள். பாய். நீ?
அப்பளம் அப்பளம் போ. ம்.